வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியினருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது தகுதியானவர்கள் இன்னும் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்றிருந்த நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் மட்டும் விடுபட்டிருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்னு புள்ளி எட்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். அக்டோபர் மாதம் இறுதி வரை இவர்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டிருந்தது. தற்போது வரை ஒன்னு புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குமாறு திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரை தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டிருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க வேண்டும் என்றும் அறிவித்திருக்கிறாங்க. யார் யார் இதுவரை அப்ளிகேஷன் கொடுக்கவில்லையோ, தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் இருந்தால் அவர்களுடைய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரிடம் சப்மிட் பண்ண வேண்டும் சொல்லிக்கிறாரு. மீண்டும் ஒரு சான்ஸ் கொடுக்கப்படுகிறது தகுதியானவர்களுக்கு. ஸோ உங்களில் யாராவது விடுபட்டிருந்தால் கண்டிப்பா அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. மகளிர் உரிமை தொகையோட ஃபார்ம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அங்கிருந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் சந்திக்கும் முன் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க.